கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். டீம் கேப்டன் அட மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ணியாச்சானே. இங்க மாடு கயிறு வாங்கலாம். சப்ஸ்டியூட்ல உட்காந்துருக்கோம். சப்ஸ்டியூட் ஆறாயிரம் பண்ணக்கூடாது. அண்ணே முன்னாடி போற வந்து மாடு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பன் ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடு நேரியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
நாளைய ஒரு நாள் ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன,
இந்த மாட்டிற்கு காஞ்சிபுரம் சுவாமி 18 பட்டி அம்பலகார சார்பாக 1001 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன,
1001 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளாளம்பட்டி விபி பிரபா நினைவாக 18ஆங்குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை. அந்த காலையில் வீரர்களுக்காக கள்ளம்பட்டி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
9 வீரர்களா, சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து எங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நேரங்கள் நெருங்கிவிட்டார்.
காலங்கள் இழந்து விட்டன,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பு பரிசா சோர்கோப்பை வாரி வழங்கிய கலுங்குப்பட்டி அழகர் பிரான்ஸ் கிளப் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளநாதம்பட்டி இபி பிரபா நினைவாக 18ஆங்குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை கல்லம்பட்டி வீரர். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மறைக்காலை கணேசன் சார்பாக வீரபாண்டி நவநீதன் சேர்வை போலீஸ் வினோத் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ரப்பு பிரபா நினைவு குழு. அதற்கடுத்தபடியாக சூரக்குண்டு தனு சார்பாக கல்லம்பட்டி சித்தார்த்த தேவர் கரிகால காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக SR பட்டின நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக பாகை வாழ்கோட்டை நாடு பாகவேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
நாட்டில் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களமளித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர், விளையாட்டு துறையுடைய அமைச்சர் பெருமகனார், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் டாக்டர் உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து வாசல் என்ன பாம்பை நாடாக பிடித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவன் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த மாவட்ட வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பு பரிசாக சிறப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அழகர் பிரான்ஸ்கள் 15 பி மேட்டுப்பட்டி பாசத்திற்குரிய அன்பன முத்துராமன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடனை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சிட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
கைதட்டுங்கள், வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு 6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்ட மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு துறையில் அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் பாசத்திற்குரிய அன்பண்ணன் ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம்
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மாறை காலை.
அந்த காலை எப்படி மணிக்கே தீர்மான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான மரத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வட்டம் ஓட்டி களத்தை திட்டமிட்டு அதனால் ஆடு மடங்களே
வீசும் காற்றில் உன் மேனி அசையா
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பெண் தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு பெறல
மேனியை சூடேற்றி
மூளையை முறிக்கேற்றி
உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
ஆட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களமளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் வந்து விட்டது.
பரிசு தேடி சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளை வரலாறு அளவிலி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
6 அறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
வாழ்வாரி அலைக்கு ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கையிலே 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பாட்டே. மானண்ண விழாமணிக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்.
அறிவு மிக்க வீரர்களா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர் மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பன் ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவர் மறை காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக தைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையிலே கட்டி அமைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திடா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விழுந்து விட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நாளை வரலாறு 9 வீரர்களா, கருமை வீர நாயகர்களா? ஐயோ என்ன வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தளபதி ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்கால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி VP Prabha நினைவாக 18ஆம் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்கு கள்ளப்பட்டி குழுவை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சொல்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நாளைய வரலாறு. கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயோ என்ற வீரமா.
மதுரை மாவட்டம் மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் விளையாட்டு துறையுடைய அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தளபதி எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் பாசத்திற்குரிய அன்பன் ஆர் ரிஷி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரமர் மறை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்துகிறார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. அப்ப முன்னாடி உட்கார்ந்துடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
எந்திரிச்சு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சப்ஜெக்ட் உட்கார்ந்து, சப்ஜெக்ட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நம்பர் 9, நம்பர் 9 முன்னாடி உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்ட மேலூர் நகர்மன்ற கவுன்சிலர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரசிகர் மன்ற தலைவர் பாசத்திற்குரிய அன்பனர் ஆர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்ட கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவர்கள் மறைக்காய் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி.